வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கூழ் கிண்ட போகிறேன். பாருங்கள், வாணலி காய வச்சுட்டேன். இதில் ரெண்டு கப்பு மாவு போட்டுக்கிறேன். ரொம்ப அதிகமாக பண்ணாதீங்க, புதுசாக செய்கிறவங்க கொஞ்சமாக போட்டு முயற்சி பண்ணுங்கள். பாட்டி அடிக்கடி ராகி மாவெல்லாம் காமிச்சிருக்கிறேன், எப்படி கூழ் கிண்டுறது எப்படி களி கிண்டுறதெல்லாம் காமிச்சிருக்கிறேன். இந்த கூழ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். அந்த பக்கம் சுடுதண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள், சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். அடுப்பில் சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். சுடுதண்ணி நல்லா கொதிக்கட்டும். பழைய சோறு போட்டு தான் கூழ் கிண்ட போகிறேன். இந்த மாவை லேசாக வறுத்துக்கிறலாம். ராகி மாவு இந்த கூழ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மாவு வறுத்துட்டு செய்கிற கூழ். மாவு வறுத்துட்டு செய்யும்போது இன்னும் கூழ் கொஞ்சம் ருசி கொடுக்கும், ரொம்ப புளிக்காது. நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு வச்சா கூட மாவு வறுத்துட்டு பண்ணும்போது நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுருந்தா கூட ரொம்ப புளிப்பு தட்டாது, நல்லா ருசியாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. நல்லா வறுபடட்டும். கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து ஸ்லோவாக தான் வச்சுருக்கணும். இந்த மாதிரி வறுக்கிற பொருளுக்கெல்லாம் வந்து ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுருங்க. நான் பாருங்கள், ஸ்டவ் எவ்வளோ ஸ்லோவாக வச்சுருக்கேன் பாருங்கள். போதும், நல்லா வறுபட்டுருச்சு, போதும். ரொம்ப கருகிற மாதிரி வறுபடக்கூடாது. நல்லா பொறு கை பொறுக்க முடியாத சூடு வந்தாவே போதும். இந்த சூடு வந்தாவே போதும். இப்போ அந்த மாவு அப்படியே ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் பாட்டி. இந்த மாவு அப்படியே ஆறட்டும். பழைய சாதம், இந்த பழைய சாதத்தை பாட்டி தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். பழைய சோறு, இந்த பழைய சோறை வந்து அப்படியே சுடு தண்ணியில் போட்டுருவோம். அப்புறம் இந்த கூழுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாவை இந்த போசியில் போட்டுடலாம். மாவு நல்லா ஆறினோடனே இந்த மாதிரி ஒரு ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. உப்பு இதில் போடாதீங்க, உப்பு நான் அதிலே போட்டுட்டேன். அதனால் இதில் உப்பு போடக்கூடாது. இதை கரைச்சி வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. கூழ் கிண்டுறது ரொம்பவே ஈஸி. யார் வேணாலும் கூழ் கிளறிடலாம். கூழ் யார் வேணாலும் கிளறலாம். இந்த தண்ணி பாருங்கள், கொதிக்க போகிற ஸ்டேஜு. அப்போ என்ன பண்ணிடலாம், கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணியை பாட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அது கொதித்து வரட்டும். தண்ணி பாருங்கள், நல்லா கொதித்து வருது. நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. கொதித்து மேலே பொங்கி வருது பாருங்கள். இந்த பொங்கி வரும்போது கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருங்க. பழைய சாதம் போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா வெந்து வரட்டும். கூழ் கலர்றதுக்கெல்லாம் பழைய சாதம் போட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ருசி நல்லா கொடுக்கும். மறுநாள் கரைச்சி குடிக்கும்போது ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற கூழை ஊற்றிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக கிளறலாம். யார் வேணாலும் பேச்சுலர்ஸு கூட கூழ் கிளறி குடிச்சிக்கலாம். அதுக்கு தான் பாட்டி கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சிட சொன்னேன். இதனால தான். பழைய குழம்போட சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பழைய கத் கத்திரிக்காய் காரக்குழம்பு, பூண்டு காரக்குழம்பு, இதுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கிடலாம். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் இப்போ இப்போ கொதிச்சு வருது பார்த்திங்களா? இந்த மாதிரி கொதித்து வரும்போது ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வைக்கணும். கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து போடும்போது கெட்டி ஆகாது. நல்லா கூழ் கூழ் நம்ம குடிக்கணுன்னா இந்த மாதிரி லேசாக நீங்கள் வறுத்து போட்டிங்கன்னா ரொம்ப கெட்டி ஆகாது, அப்படியே திக்காக தான் இருக்கும். இந்த மாதிரி திக்காக வரும். நம்ம மோர் ஊற்றி கலக்கி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வறுக்காமல் போட்டோம்னா என்ன ஆகும், களி கிளற மாதிரி ஆயிரும். வறுத்து போட்டோம்னா இது உங்களுக்கு ஒரு டிப்ஸ் நான் பாட்டி உங்களுக்கு சொல்கிறேன். வறுத்து போட்டோம்னா களி கெட்டி ஆகாது, எப்போவுமே லூஸாக தான் இருக்கும். நம்ம வந்து கரைச்சி குடிச்சிக்கிறலாம். களியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கூழ் குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்லா கொதித்து நல்லா வெந்துருச்சு. களி நல்லா வெந்துருச்சு. அடியெல்லாம் பிடிக்காது. நல்லா ஸ்லோவாக வச்சிங்கனாலே அடி பிடிக்காது. இப்படி ஊற்றும் போது வளவளப்பாக விழுகணும். கறி களி நம்ம இப்படி ஊற்றணும், எடுத்து ஊற்றி பார்த்தீங்கன்னா இப்படி வளவளப்பாக இப்படி விழுகணும். பார்த்தீங்கன்னா இப்படி விழுகணும், தண்ணி மாதிரி விழுகக்கூடாது, வளவளப்பாக விழுகணும். இப்படி நம்ம கையில் பார்த்தாலும் நம்ம எடுத்து பார்த்தா நம்மளுக்கு பிசு பிசுப்பு தன்மை தட்டணும். அப்போ களி நல்லா வெந்துருச்சு. ராகி மாவு நல்லா வெந்துருச்சுன்னா பிசு பிசு தன்மை வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே கொஞ்ச நேரம் அடுப்புலேயே இருக்கட்டும். பாட்டி பாருங்கள், கூழ் இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ குடிக்கிறதுக்கு நான் வீடியோக்காக சூடாக எடுத்து ஊற்றிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சுன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதோடைய டேஸ்ட்டு எங்கே எதுக்குமே வராது. களியில் கூட அவ்வளோ டேஸ்ட் வராது, அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த கூழ். பாருங்கள், வெங்காயம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன், மோர் மிளகா வச்சுருக்கிறேன். மோர் மிளகா, சின்ன வெங்காயம், களி வச்சுருக்கிறேன் பாருங்கள், மோர் வச்சுருக்கிறேன். இந்த மோர் இப்படி ஊற்றி இந்த களி இந்த கூழ் வந்து இப்படி தான் குடிக்கணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட சின்ன வெங்காயத்தை இப்படி போட்டுக்கோங்க. கலக்கிக்கலாம்.
இது காலையில் குடிக்கும்போது இப்போ சூடாக இப்போ குடிச்சுக்கிறோம் நாங்கள். இப்போ குடிச்சிட்டு அப்படியே மூடி வச்சு காலையில் குடிப்போம். காலையில் மறுநாள் காலையில் குடிச்சிங்கன்னா இன்னும் அந்த வாசனை அருமையாக இருக்கும். ஆஹா, என்ன அருமை! பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூழு கிண்டி நீங்கள் எல்லோரும் குடிங்க. உங்கள் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து அடிக்கடி சோறாக்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போ ஒரு வாரத்தில் வந்து மூணு நாளைக்கு சமையல் செய்யுங்க. மூணு நாளைக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சாப்பிடுங்க. கவுனி அரிசி கஞ்சி குடிங்க, காட்டு யானம் கஞ்சி குடிங்க, கூழு கிண்டி குடிங்க. இந்த மாதிரி குடித்து உங்கள் உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. சரியா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? பாட்டி வீடியோவை பாருங்கள், பாட்டிக்கு ஆதரவு கொடுங்க. எல்லோரும் பாருங்கள் பாட்டி வீடியோவை. நீங்கள் எல்லாம் பார்த்து நீங்கள் எல்லாம் கற்றுக்கிறணுன்னு தான் பாட்டி இந்த வீடியோலாம் எடுத்து போடுறேன். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.